தோலில் சிவப்பு நிற அரிப்புடன் ஏற்படும் தக்காளி காய்ச்சல் பரவ தொடங்கியிருப்பதால் எச்சரிக்கை அவசியம் என்று பொது சுகாதார நிபுணர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். தக்காளி காய்ச்சல் குழந்தைகளை அதிகளவில் பாதித்து வருகிறது. முதலில் தொண்டை வலி ஏற்பட்டு ஓரிரு நாளில் காய்ச்சலாகவும், பின்னர் கை, கால், பாதங்களில் கொப்பளம் மற்றும் அரிப்புடன் சிவப்பு நிறத்தில் மாறுதல் போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. சிலருக்கு மூட்டு வலி, உடல் வலி, கடுமையான நீரிழப்பு, சோர்வு, வாந்தி, வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பாதிப்புகளும் ஏற்படுகின்றன. குழந்தைகள் இத்தகைய உபாதையால் அதிகளவில் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், இந்த தக்காளி காய்ச்சல் தொற்று நோயாக இருப்பதால் வீட்டில் இருக்கும் பெரியவர்களும் அதிகளவில் பாதிக்கப்பட்டு சிரமத்திற்கு உள்ளாக நேரிடும் என்பதால் அனைவரும் சுகாதாரத்துடன் இருப்பது அவசியமாகும். இதுகுறித்து பொது சுகாதாரத்துறை நிபுணர் குழந்தைசாமி வெளியிட்ட தகவலில், தக்காளி காய்ச்சல் சுகாதாரமின்மையால் பரவுகிறது. எப்போதும் அனைவரும் சுகாதாரத்துடன் இருப்பது அவசியம். பள்ளி செல்லும் குழந்தைகள் ஒவ்வொரு முறை நண்பர்களுடன் விளையாடிவிட்டு வீட்டிற்கு வரும்போது கை, கால், முகம் கழுவுவது அவசியமாகும். தக்காளி காய்ச்சலை பொறுத்தவரையில் ஒரு வாரத்திற்குள் தானாகவே சரியாகிவிடும் என்றும், அதே நேரம் பாதிப்புக்கு ஏற்ப சிகிச்சை பெறுவது அவசியம் என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்த காய்ச்சல் தீவிர பாதிப்பை ஏற்படுத்தாது, ஆனால் தொற்று பரவல் அதிகரித்து உடல் சோர்வை உண்டாக்கும். எனவே அறிகுறிகள் தெரிந்தால் உடனடியாக சிகிச்சை பெற வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுடன் நேரடி தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.